சாமி எப்படி வீட்டில் கண்ணுக்கு தெரியும்? நம்மளுடைய குலதெய்வம் நம்மளை காக்கலை, நம்ம கூட நிற்கலை அப்படின்னு நமக்கு ஒரு சில கருத்துக்கள் இருக்கும். ஆனால் அதெல்லாம் பொய். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பதிவு அன்பர்கள் கேட்டதுக்கப்புறம் குலதெய்வம் எதுக்கு, குலதெய்வம் எப்படி நம்மளை காக்குது அப்படிங்கிற ஒரு அழகான புரிதல் வரும். ஒரு கும்பல ஒரு பங்காளி இருக்கார். அவருக்கு நிறைய பிரச்சனைகள், மன வலிகள், சோதனைகள், குடும்பத்தில், தொழிலில், உடல் ரீதியாக, எண்ணத்தில், சிந்தனையில், எல்லாத்துலேயும் அவர் ஒரு பெரிய ஒரு சிக்கலில், மன உளைச்சலில் இருக்கார். ஆனால் அவர் குலதெய்வத்தின் மேலே சாமி இருக்குது அப்படின்னு முழுமையாக 100க்கு 100% நம்புகிறவர். அவர் என்ன பண்ணுறாரு, மற்ற நாட்களில் எப்படி இருந்தாலும் குலதெய்வத்தை நினைக்கும் போது உடல் சுத்தம், மன சுத்தத்தோட அந்த தெய்வத்தை வணங்கி வருவார். அப்போ அவரை எப்படி அந்த தெய்வம் காத்து நிற்கிது அப்படின்னா, அவருடைய எல்லா பிரச்சனைகளையுமே குலதெய்வம் பார்த்துக்கிட்டே இருக்கு. உடல் ரீதியாக வர்ற பிரச்சனைகளையும், மன ரீதியாக வர்ற பிரச்சனைகளையும், குடும்பத்தில் வர்ற பிரச்சனைகளையும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே வருது. ஆனால் அவருடைய உள்ளம் தூய்மையான உள்ளம், சுத்தமான உள்ளம். இப்போ என்ன அது, அவருடைய குலதெய்வம் ஆண் தெய்வம் முடிவெடுக்குது, என் பிள்ளைய நான் எப்படியாவது காத்து கொண்டு வரணும், என் பிள்ளைகிட்ட இருக்க பிரச்சனைகளை நான் சரி பண்ணணும் அப்படின்னு அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு நேரம் வரும்போது அவரை அறியாமலே அவரே வந்து ஒரு பித்து பிடித்தது போல் ஒரு சில நேரங்களில் அப்போ குலசாமி இனியும் பொறுக்கக்கூடாது, என் பிள்ளை அதிலிருந்து நான் காத்து வரணும் அப்படின்னு அவருக்கு ஒரு சில கெட்ட கெட்ட கனவுகள்லாம் வருது. அவருக்கே பெரிய குழப்பமாக இருக்குது. எப்படின்னா, மலம் இருக்கிற மாதிரி மலத்தை இருந்து அவரே அவருடைய கையில் அள்ளிட்டு போய் அந்த கழிவறையில் போடுற மாதிரி, இது மாதிரி கெட்ட கெட்ட கனவுகள்லாம் அவருக்கு வரும்போது அவர் ரொம்ப மனதளவில் ரொம்ப வேதனையாக இருக்கார். நாம் நினைக்கிறோம், ஆனால் நம்மளால் இதிலிருந்து, இந்த மன உளைச்சல்லேருந்து நம்மளால் வர முடியலையே, நமக்கு இப்படி கெட்ட கெட்ட கனவுகள்லாம் தெரியுதேன்னு ரொம்ப மனவேதனையோடு இருக்கும்போது அந்த குலசாமி முடிவு பண்ணி அவருக்கு ஒரு கனவு. எப்படி ஒரு கனவு அப்படின்னா, அவர் இரவு நேரத்தில் தூங்கிட்டு இருக்காரு. என் பிள்ளை எல்லாத்துலேயும் உண்மையாக இருக்கான், நேர்மையாக இருக்கான், தூய்மையான உள்ளத்தோடு இருக்கான், நான் அவனை காத்து நிற்கணும் அப்படின்னு அவர் தூங்கிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு கனவு. எப்படி ஒரு கனவு அப்படின்னா, ஒரு வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி கட்டி ஒருத்தர் போய் அவர் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே அவர் பக்கத்தில் உட்காந்து அவருடைய தலையை அப்படியே கோதி கொடுக்குற மாதிரி, அவருடைய தலையை அப்படியே தடவி கொடுக்குற மாதிரி அவருக்கு ஒரு கனவு.
கனவு தெரிஞ்ச உடனே நைட்டு அவர் தூக்கத்தில் நமக்கு இப்படி கனவு தெரியுதே, நம்ம சாமி தான் இப்படி தெரிஞ்சிருக்கோ அப்படின்னு மன சந்தோஷத்தோட தூங்க போகிறாரு. காலையில் எழும்போது அவர் மனசில் இருந்த அந்த எதிர்மறை எண்ணங்கள், அந்த தீய எண்ணங்கள், அந்த மன உளைச்சல், வலி, வேதனை எல்லாம் குறைஞ்ச மாதிரி ஒரு புதுசாக அவரே உணர்றார். காரணம், அவருடைய குலசாமி அந்த பெரும் ஆண் தெய்வம் அவர்கிட்ட போய் அவர் பக்கத்தில் உட்காந்து அவர் மேனியை தொட்டு அவருக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் தான் வாங்கி கொண்டு அவர் அந்த இடத்துல அதிலிருந்து சரி பண்ணுது. அவங்க இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, குலசாமி எப்படி நம்மளை காக்கும், நம்மளை எப்படி கெட்ட விஷயங்கள் தீய செயல்கள்லேருந்து நம்மளை தடுக்கும், நம்மளை எப்படி இது போன்ற மன உளைச்சல்ல இருந்து நம்மளை நல்ல மறுபடியும் ஒரு புது புது மனிதனாக உருவாக்கும் அப்படின்னா, குலதெய்வம் இப்படித்தான் வந்து நம்மகிட்ட இருக்க எதிர்மறை சக்திகள், அந்த எண்ணங்கள் எல்லாத்தையும் தெய்வம் எடுத்துக்கிட்டு நம்மளை அழகான ஒரு வாழ்க்கை வாழ ஒரு அழகான வழியை உருவாக்கி கொடுக்கும். அதனால இதை சொல்கிறேன். இன்னொன்று, ஒருத்தர் இருக்காரு, அவர் ஒரு விசேஷம் வைக்கிறார். விசேஷம் வைக்கும்போது அவருக்கு சொந்த பந்தங்கள் யாருமே அவர் கூட துணையாக நிற்கலை. எல்லாரும் அவரை ஒதுக்கி, அவருமே சொந்த பந்தங்கள் கூட வேணாம், நம்ம சேர வேணாம்னு தனியாக தான் அந்த ஒரு குடும்பத்தை மட்டுமே வச்சு யாருமே வரலை. ஆனால் இந்த விசேஷம் வைக்கிறோம், ஆனால் இருந்தாலும் நாம் நம்ம தெய்வத்தை நாம் வணங்கி முழுசாக நிற்கிறோம். நம்மளை எல்லாம் மதிக்கிறவங்க யாராவது வருவாங்கல்ல, நம்மளை நம்ம வேணும்னு நினைக்கிறவங்க யாராவது வருவாங்களே அப்படின்னு அந்த விசேஷத்தை வைக்கிறாரு. அப்போ அந்த இடத்துல என்ன ஆகுது, அன்று இரவு அவருக்கு ஒரு கனவு வருது. எப்படி ஒரு கனவு அப்படின்னா, அவருடைய குலதெய்வம் வந்து மதுவை கொஞ்சம் விரும்பி ஏற்கும். அந்த மதுவை எடுத்துட்டு மது சாப்பிட்டு ஒருத்தர் வேகமாக வர்றாரு. வந்து அவருடைய விசேஷ வீட்டுக்குள்ளே நுழையும் போது அந்த இடத்துல பன்னீர் வச்சுருக்காங்க, கற்கண்டு வச்சுருக்காங்க, அதே சமயம் அந்த ரோஜா இதழ் வச்சிட்ருக்காங்க. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பக்கத்தில் இருக்க அம்மா, ஐயா கற்கண்டு எடுத்துக்கோங்க, இந்த ரோஜா எடுத்துக்கோங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நீ இந்த மூணுல எனக்கு இந்த பன்னீர் ரொம்ப பிடிக்கும்பா, இந்த பன்னீரை மட்டும் நீ என் மேலே தொளிச்சு விடு, என் பன்னீர் வாசத்தை நான் அதிகமாக விரும்புவேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த பெண்மணி எடுத்து, இது அவருக்கு கனவுல, அந்த விசேஷ வீட்டுக்காரர் கனவுல தெரியுதுங்க. அந்த பெண்மணி அந்த பன்னீரை மட்டும் எடுத்து அவர் மேலே தொளிச்சு விடுது. அப்படியே அவர் அந்த விசேஷ வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி கனவு.
காலையில் எழுந்தோடனே என்ன நம்ம கனவு இப்படி அழகா தெரிஞ்சிச்சு, நம்ம சாமி தான் வரும்போது அவருக்கு அந்த மது வாடை இருந்துச்சு, அதே சமயம் அந்த பன்னீரை விரும்பி ஏற்றாரு. நம்ம சாமி, நம்ம கருப்பசாமி மதுவையும் அதிகமாக விரும்பும், அதே சமயம் பன்னீரையும் அதிகமாக எடுத்துக்கிறோம். நான் தான் வந்திருக்கேன்னு காட்டுறதுக்காக அந்த பன்னீர் வாசத்தை என் மேலே தொளிக்க சொல்லியிருக்க அந்த தெய்வம், நம்ம சாமி வந்துருச்சப்பா, யாரு வந்தா வரலாம் என்ன, என் தெய்வம் நான் வச்ச விசேஷத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு சந்தோஷமா எழுந்து அந்த காலையில ஒரு 9 மணி அளவுல யாரெல்லாம் அவரை விரோதியாக விட்டு ஒதுக்கி வச்சாங்களோ அந்த எதிரி கூட விரோதி கூட அந்த அப்படியே கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா அவர் வீட்டு விசேஷத்துக்கு வந்து அவர் செஞ்சதை மறந்து எல்லாரும் அழகா அந்த இடத்துல அந்த சொந்த பந்தங்கள் கூடி அவரை மறுபடியும் எல்லாம் ஒன்றிணைக்கிறாங்க. அவரு யாரெல்லாம் வரமாட்டாங்கன்னு ஏங்குனாரோ அவர் கொண்ட அந்த பக்தி, அவர் மேல அவர் வந்து சாமி மேல வச்ச அந்த பாசத்தினால அந்த குலதெய்வம் தான் கும்பல இருக்க எல்லா பிள்ளைகளையும், எல்லா பிள்ளைகள் இல்லாட்டினாலும் 100க்கு ஒரு 60% பிள்ளைகளை அவருக்கு எல்லையில அந்த விசேஷ வீட்டுக்கு வர வச்சிருச்சு. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவரு உண்மையும் நேர்மையுமா இருந்தது ஒண்ணு, அதே சமயம் குலதெய்வத்தின் மேல அதீத பாசம். யார் வந்தார் என்ன வராட்டினா என்ன, என் குலசாமியோட அனுகிரகம், என் குலசாமியோட ஆசீர்வாதம் பார்வை இருந்தா போதும் அப்படின்னு அந்த நினைச்ச அந்த எண்ணம் இருக்குல்ல, அந்த இடத்துல அந்த குலசாமி அவரை பார்த்துருச்சு. வீடு தேடி வந்து அவர் வீட்டு விசேஷத்துல வாசத்திலே கலந்துருச்சு. இதுக்கு மேல வேற என்னங்க வேணும்? தெய்வ சக்தி ஒண்ணு நமக்கு கிடைச்சாலே போதுங்க, எதுவுமே தேவையில்லை. இந்த இடத்துல அந்த ரெண்டு இதையும் ஏன் சொல்றேன் அப்படின்னா, சாமி நம்மளை காக்க நம்ம வீட்டுக்கு எப்படி வரும், நம்மளை காத்து நிற்கும், நம்மளை காத்து எப்படி நிற்கும், நம்மளுடைய பிரச்சனைகளை எப்படி தீர்க்கும், நம்ம கூட நம்ம குலசாமி காலத்துக்கு எப்படி நிற்கும் அப்படிங்கிற இந்த இரண்டு உண்மை நிகழ்வுகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இந்த பதிவின் மூலியமாக யாராக இருந்தாலும் குலதெய்வத்தின் மேல இருக்க நம்பிக்கையை மட்டும் நீங்க நாளுக்கு நாள் ஒரு துளியாவது நீங்க வளர்த்து தான் போகணுமே தவிர, குலதெய்வம் நம்ம காக்கலை, குலதெய்வம் நம்மளை பார்க்க வரலை அப்படின்னு நம்ம முடிவெடுக்கவே கூடாது. ஏன்னா குலசாமிக்கு தெரியுங்க, எந்த நேரத்துல போய் என் பிள்ளையை எப்படி காத்து நிக்கணும்னு குலதெய்வத்துக்கு தெரியும். அதாவது இது ரெண்டு விஷயத்துல விசேஷ வீட்டுக்காரருக்கு அந்த குலசாமி வந்தது கூட பெருசு இல்லை. ஆனா பித்து பிடித்தது போல் இருந்த அந்த தன்னுடைய மக்களை அதுல இருந்து நான் காக்கலைன்னா என் பிள்ளைய நான் இழந்துருவேன், என் பிள்ளை திசை மாறி வழி மாறி போயிடுவான், அவனை போய் அவன்கிட்ட இருக்க அந்த எதிர்மறை சக்திகளை நான் வாங்கி அவனை காக்கணும்னு வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி கட்டி போய் அவர் அந்த அவருடைய குலதெய்வம் காத்து நின்றுச்சு பார்த்தீங்களா? அற்புதமான ஒண்ணுங்க, ஆகச் சிறந்த ஒன்று. இதே மாதிரி எல்லாத்துக்கும் நடக்கும். அதனால இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.